ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்கன்னாக்கா தனுசு ராசிக்கான வீடியோ. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மிகப்பெரிய ராஜ ராஜயோக வாழ்க்கை அனுபவிக்கக்கூடிய ராசியில முதலாவது ராசி அப்படின்னாக்கா இந்த தனுசு ராசிக்காரர்கள் மட்டும் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் வேணால் என்னோட பன்னெண்டு வீடியோவும் எடுத்து பாருங்க. முதல்லயே ஒரு ராசிக்காரர்களுக்கு யோகம் இருக்கு அப்படின்றது ஒரு வார்த்தைகள் யாருக்கும் சொல்லியிருக்க மாட்டேன். என்ன காரணத்தினால உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னாக்கா உண்மையாலுமே தெளிவாக சொல்ல வரேங்க, ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன். கடந்த கால நிகழ்வுகள், கடந்த ஒரு ஏழு வருட காலமாக ஏற்பட்ட நிகழ்வுகளுக்கு இந்த ஒரு இந்த அடுத்த ஒரு இரண்டு வருட காலகட்டம் தான் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் தொடர ஆரம்பிக்குது. அதுலேயும் குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு நல் வளர்ச்சிகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு ஆண்டா இருந்துட்டு இருக்கும். எதிரிகள் உங்களை விட்டு விலகி போகக்கூடிய அமைப்புகளாக இருக்கும். கடன் சுமைகள் குறையக்கூடிய காலகட்டம் உருவாகும். தொழில் வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. சார் வருட வருடம் எல்லாருமே சொல்லிட்டு தான் இருக்காங்க, எந்த ஒரு நிகழ்வுகளுமே என்னோட வாழ்க்கையில் நடைபெறலையேன்னு சொல்லக்கூடிய இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு தெளிவாக ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க. இந்த வருட கிரகங்களை நம்ம அனுபவிக்க கிரகங்களை வருட பலன்கள் நிர்ணயிக்கும் போது முதலாவதாக பார்த்தீங்கன்னாக்கா ஆண்டு கிரகங்களை வரிசைப்படுத்துவோம். ஆண்டு கிரகம்னாக்கா சனி பகவான், ராகு கேது, குரு பகவான். அப்ப இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில இரண்டரை வருட காலமானது சந்திப்பார். அப்ப இந்த சனி பகவான் இரண்டரை வருட காலம் சந்திப்பார்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி தான் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆனார். அப்ப ஏழரை சனி முடிஞ்ச ஒரு அமைப்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி தான் உங்களை விட்டு இல ஏழரை சனியை விலகுனதா அர்த்தம். அடுத்த மூணு ஒரு ரெண்டரை வருட காலமானது உங்களுக்கு ஓரளவுக்கு யோகமான ஒரு பலன்களை மூணாம் இடத்துல இந்த சனி பகவான் காத்துட்டு இருக்கார். அப்ப மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சியாக இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் கடந்த ஏழு வருட காலகட்டத்தில் என்ன நிகழ்வுகள் ஏற்பட்டு கஷ்ட நஷ்டங்களை சந்திச்சிங்களோ அந்த அளவுக்கு வாரி வழங்குறதுக்கு இதே சனி பகவான் காத்துட்டு இருக்காருன்றீங்க. அப்ப மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால் மிகப்பெரிய ஒரு ராஜயோக வாழ்க்கையை வாழ போறீங்க. உண்மையாக சொல்ல வரேங்க, இந்த தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையை எடுத்து பார்க்கும்போது கடந்த ஐந்து ஏழு வருட காலமாகவே குடும்பத்தில் மன நிம்மதி கிடையாது, மன சந்தோஷம் கிடையாது. எடுத்த காரியத்தில் தடைகள், தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையிறது, பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் பகைமை பாராட்டு, இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்ட நஷ்டங்களை நீங்கள் சந்திக்கணுன்றதான் விதிப்பயனுங்க. அப்போ எல்லாமே அனுபவிச்சுட்டீங்க, இதுதான்றது சொல்லி மாட்டாது. உண்மையாலுமே சொல்ல வரேங்க, உங்களோட கஷ்ட நஷ்டங்கள் சொன்னா சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்கலாம். அந்த அளவுக்கு கஷ்ட நஷ்டங்கள் இருந்துட்டு இருக்குன்றீங்க. அந்த கஷ்டத்துக்கு நிவர்த்தி ஏற்படக்கூடிய அமைப்புல இந்த சனி பயிற்சி நடந்திருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டும் சிறந்திருக்கிறதுனால கண்டிப்பா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள் ஏற்படுத்தி தரும்னு மட்டும் ஆணித்தரமா சொல்ல விரும்புறேன். சனி பகவான் என் உங்களோட கையிலிருந்து என்னெல்லாம் பிடுங்கிட்டு விட்டாரோ அது எல்லாமே உழைப்பின் மூலியமாக உங்களுக்கு ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டங்களா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சனி பகவானால உங்களுக்கு ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அது மட்டும் போதாதுன்னு இந்த குரு பகவானும் பார்த்தீங்கன்னாக்கா உங்க ராசிநாதன் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜனவரி மாதத்திலிருந்து ஏப்ரல் மாத காலகட்டம் வரலும் உங்க ராசியை பார்த்துட்டு இருக்கார். உண்மையாலுமே சொல்ல வரேங்க, இந்த தனுசு ராசிக்காரர்கள் உண்மையாலுமே இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் இந்த தனு எனக்கு தெரிஞ்சளவு ஒரு கொடுப்பனை கொடுக்கக்கூடிய நபராக தான் இருக்க முடியும். ஏன்னா இந்த ஜனவரிலேருந்து ஏப்ரல் மாத காலகட்டத்துக்குள்ள தான் குரு பகவானும் உங்களோட ராசியை பார்க்கறதுனால வெகு நாட்களாக ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும், சுப நிகழ்ச்சி செய்வதற்கும், வீடு மனை வாசல் வாங்குவதற்கும், வீடு மனை வாசல் கட்டுவதற்கும், குடிபெயர்றதுக்கும், குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டம்னா இந்த ஜனவரிலேருந்து ஏப்ரல் மாத காலகட்டங்க. ஏன் என்ன காரணம்னாக்கா உங்க ராசியை குரு பார்க்கறனால குரு பார்க்க கொடி சாபங்கள் கொடி குற்றங்கள் விலகுன்ற விதியின் அடிப்படையில் வெகு நாட்களாக திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகும். வீட்டில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும், சுப நிகழ்ச்சி செய்யறதுக்கும், வீடு மனைவாசல் வாங்குவதற்கும், வீடு மனைவாசல் கட்டுவதற்கும், குடிபெயர்றதுக்கும், குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டங்கள் அப்படின்ற விதிங்க. அப்போ கடந்த ஏழு வருட காலத்தில் உங்க குலதெய்வ கோயில்களுக்கே போக முடியாத தடுமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும், தொழில் ரீதியான தடைகள் ஏற்பட்டிருக்குன்ற விதிங்க. முக்கியமா இந்த தனுசு ராசிக்காரர்கள் கேட்க விரும்புறது எதுவுமே கிடையாதுங்க. ஏங்க என்னோட கையில் உள்ளது எல்லாமே பிடுங்கிட்டு விட்டுட்டாரு, இப்போதைக்கு நிரந்தரமான வேலை வேணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு நிரந்தரமான வேலை கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு தெளிவாக சொல்ல வர பாருங்க. இந்த ஜனவரி மாதத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரலுக்குள்ளார உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு கிடைக்கும். இதுதான் நிரந்தரமான ஒரு வேலைன்ற மாதிரி அமைச்சுக்கிறது விசேஷத்தை கொடுக்கும். ஆனால் கடந்த ஐந்து வருட காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு வேலை நீங்கள் செய்திருக்க மாட்டீங்க. இன்னைக்கு இந்த வேலை செய்வீங்க, நாளைக்கு அந்த வேலை செய்வீங்க, அடுத்தடுத்து வேலைகளை மாற்றிக்கிட்டே போயிருவீங்க. எதுவுமே நான் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தக்கூடிய நபர்களாக இருந்துட்டு இருப்பீங்க. ஆனால் அதனால எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த வருடம் பிறப்பில் பார்த்தீங்கன்னா உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு தெளிவான ஜோதிடரை கொண்டு போய் கொடுங்க. உங்களோட ஆஸ்தான ஜோதிடர்கள், உங்கள் குடும்ப ஜோதிடர் இருந்தால் அவங்ககிட்ட கொண்டு போய் கொடுங்க. சார் கடந்த கால நிகழ்வுகளை பற்றி பேச வேண்டாம், எல்லாம் அனுபவிச்சு முடிச்சிட்டோம், ஒன்றும் கையில் இல்லை, ஏமாற்றங்கள் இழு பிரச்சனைகள் தான் மிச்சம், அவச்சொல் அவமானங்கள் இதுதான் மிச்சமோ தவிர ஒன்றும் கிடையாது. ஆனால் இதுக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள் ஏதோ ஒரு ஜோசியர் பார்த்தோம், யூடியூப்ல பார்த்ததுல இந்த ஜோசியர் சொல்லியிருக்கார் யோகங்கள் காத்துட்டு இருக்கு, கண்டிப்பா மிகப்பெரிய வளர்ச்சிகள் சந்திக்க முடியும்னு சொல்லியிருக்காரு. என் ஜாதகத்தில் அப்படி எதுவும் யோகங்கள் இருக்கா? இந்த ஜனவரிலேருந்து ஏப்ரலுக்குள்ளார நான் என்ன காரியங்கள் செய்தால் வெற்றி பெறுவேன், என்ன செய்யக்கூடாது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் முயற்சி எடுத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு ராஜயோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருந்துட்டு கொண்டு போவீங்க. அதே போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பார்த்தீங்கன்னா ஜனவரிலேருந்து ஏப்ரல் மாத காலகட்டத்தில் உங்கள் ராசியை பார்க்கறனால வெகு நாட்களாக நீங்கள் திருமணத்துக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பீங்க. வெகு நாட்களாக திருமணமே நடந்திருக்காது. அப்படிப்பட்ட நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரிலேருந்து ஏப்ரலுக்குள்ளார ஒரு நல்ல பெண், நல்ல மன கணவர் அமையறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பேர் அமைப்புகளும் உருவாகிறத பார்க்க முடியும். இந்த குருபகவானோட பார்வையானது உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பார்வை இருக்கனால தந்தை வழி சொத்து சுகத்துல பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள்லாம் சந்திச்சுட்டு நின்றுருப்பீங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த நேரங்களில் தந்தை வழி சொத்து சுகத்தினால ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள், தந்தைக்கு உங்களுக்கு ஒரு இணக்கமான சூழல்கள் ஏற்படுறது, முழுமையாக தந்தை வழி சொத்து சுகங்கள் விற்பனைக்கு உகந்த காலகட்டமாக இருக்கிறத பார்க்க முடியுன்றதுங்க. கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. அதே போல லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால உங்களோட லாபங்கள் பன்மடங்கு பெறக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றதுங்க. இதுக்கு முன்பாக உங்களோட உழைப்பையும் திறமையும் இந்த உலகத்துக்கே தெரிஞ்சிருக்காதுன்றதுங்க. அப்படிப்பட்ட இந்த உழைக்கக்கூடிய உங்களோட திறமைகளை பாராட்டக்கூடிய நேரமா இந்த ஜனவரி மாதத்துலேருந்து ஏப்ரல் மாத காலகட்டங்களானது இருக்குன்றதுங்க. அப்போ ஜனவரி மாதத்துலேருந்து ஏப்ரல் மாத காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். உங்களுக்குன்ற நிரந்தரமான வேலை வாய்ப்பு உருவாகும். இன்னைக்கு உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் சம சேலரி கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுத்து கூப்பிடுற அளவுக்கு உங்களோட திறமையை பாராட்டி உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுன்றீங்க. அதனால சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள்லாம் உங்களோட சுயஜாதகத்தை எடுத்து பார்த்துட்டு என்ன தொழில் செய்யலாம், எது செய்யக்கூடாதுன்ற மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லா இருக்கும். தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஜனவரியிலிருந்து ஏப்ரலுக்குள்ளார ஒரு அரசாங்க உத்தியோகம் பெறத்துக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகுன்றீங்க. அதே போல பார்த்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இந்த இந்த மாதத்தின் தொடக்கத்துல இந்த வருடத்தின் தொடக்கத்துல சந்திரன் இருக்கனால ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டு தொடர்புகள் பெறத்துக்கான வாய்ப்புகளும் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. வெகு நாட்களாக நான் வெளிநாடு போகணும் போகணும்னு காத்துட்டு இருந்தேன் சார், வாய்ப்புகள் கிடைக்கவே இல்லை, இந்த நேரத்தில் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு வெளிநாட்டு யோகங்களும் உங்களுக்கு காத்திருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அதனால தனுசு ராசிக்காரர்களுக்கு எனக்கு தெரிஞ்சளவு இந்த வருடமானது மிகப்பெரிய ஒரு ராஜயோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் இடத்துக்கு போறதுனால கண்டிப்பாக சொந்த தொழிலில் கொடிகட்டி பறக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். தொழில் வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். எதிரிகளால் வெள்ளி எதிரிகளை வந்து தும்சம் செய்யக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முழுவதுமே எனக்கு தெரிஞ்சாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்த ஒரு ஆண்டாக தான் இருக்குது. எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சி பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கள். நன்றி, வணக்கம்.